வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டுக்கோட்டையார் என சிறப்புடன் அழைக்கப்பட்டவர். இவர் சினிமாவுக்கு 1955இல் இருந்துதான் எழுதவே தொடங்கினார். 1959இல் இயற்கை எய்திவிட்டார். அவர் மரணித்த போது வயது 29. சினிமாவுக்காக 180 பாடல்களுக்கு மேல்தான் எழுதியிருந்தார். அவர் எழுதிய இந்த மொத்த பாடல்களில் 42 பாடல்களை சிவாஜி படங்களுக்கு எழுதியிருக்கிறார். இந்த வகையில் சிவாஜி படங்களுக்கு தான் அவர் அதிக பாடல்களை எழுதியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரங்கூன் ராதா, மக்களை பெற்ற மகராசி, அம்பிகாபதி, புதையல், உத்தமபுத்திரன், பதிபக்தி, தங்கப்பதுமை, அவள் யார், பாகப்பிரிவினை, இரும்புத்திரை, புனர்ஜென்மம் ஆகிய சிவாஜி படங்களுக்கு பாடல் எழுதியிருக்கிறார். இவருடைய பாடல்களில் பெரும்பாலும் சமூக சித்தாந்த கருத்துகள் மேலோங்கி இருக்கும். எளிமையான வார்த்தைகளில் பொட்டில் அடித்தாற்போல எழுதுவது இவருடைய பாணி. நடிகர் திலகத்தின் எந்தெந்த படங்களுக்கு என்னென்ன பாடல்களை இவர் எழுதியிருக்கிறார் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். முதலாவதாக ரங்கூன் ராதா 1956. பட்டுக்கோட்டையார் நடிகர் திலகத்தின் படத்துக்கு பாடல் எழுதிய முதல் படம் ரங்கூன் ராதா. இந்த படத்தில் 2 பாடல்களை எழுதியிருந்தார். ஊரடங்கும் வேளையிலே உள்ளம் கவரும் சோலையிலே என்று சுசீலா பாடிய பாடல் ஒன்று. இரண்டாவதாக நாட்டுக்கொரு வீரன் பாடல். இந்த பாடலை பாடியவர்கள் சீர்காழி கோவிந்தராஜன், ரத்னமாலா. அடுத்ததாக மக்களை பெற்ற மகராசி 1957. இந்த படத்துக்காக ஓ மல்லியக்கா மல்லியக்கா எங்கிட்டு போறேன் என்ற ஒரு பாடலை இந்த படத்துக்காக எழுதினார். படத்தில் இடம்பெற்ற நாடக பாட்டு இது. அடுத்ததாக அம்பிகாபதி 1957. படத்தில் வரும் வரும் பகைவர் படைகண்டு என்ற இந்த பாடல் பட்டுக்கோட்டையார் எழுதியது. கவிதை வசன பாடல் அமைப்பில் TMS பாடியிருப்பார் இந்த பாடலை. புதையல் 1957. இந்த படத்துக்கு 3 பாடல்களை எழுதினார் பட்டுக்கோட்டையார். உனக்காக எல்லாம் உனக்காக பாடல் சந்திரபாபு பாடிய பாடல். அடுத்ததாக சின்ன சின்ன இலை பின்னி வரும் பாடல் சுசீலா பாடியது. ஹலோ my dear Rami பாடல், இதுவும் சந்திரபாபுவுக்காக பட்டுக்கோட்டையார் எழுதிய பாடல். அடுத்ததாக உத்தமபுத்திரன் 1958. இந்த படத்துக்காக ஒரே ஒரு பாடலை மட்டும் எழுதினார் பட்டுக்கோட்டையார். மூளை நிறைஞ்சவங்க என்ற இந்த பாடலை சீர்காழி கோவிந்தராஜனும் TMSும் பாடியிருந்தார்கள். பதிபக்தி 1958. இந்த படத்தில் இடம்பெற்ற 10 பாடல்களையும் பட்டுக்கோட்டையார் தான் எழுதினார். முதன் முதலாக நடிகர் திலகத்தின் படத்துக்கு எல்லா பாடல்களையும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதியது இந்த படத்துக்குத்தான். இந்த 10 பாடல்களில் வீடு நோக்கி ஓடி வந்த நம்மையே, இந்த திண்ணை பேச்சு வீரரிடம், கொக்கரக்கோ கொக்கரக்கோ சேவலி, இறைவோடும் மனிதருக்கே இரையாகும் வெள்ளாடி பாடல்கள் மிகுந்த வரவேற்பை பெற்றவை.
சந்திரபாபு தனித்து பாடும் rock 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 and roll பாடலும் பாப்புலர் ஆனது. அடுத்ததாக தங்கப்பதுமை 1959. இந்த படத்தில் மொத்தம் 15 பாடல்கள். இதில் 10 பாடல்களை எழுதி அசத்தினார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இன்று நமதுள்ளமே பொங்கும் புதுவெள்ளமே, ஈடற்ற பத்தினியின் இன்பத்தை கொன்றவன் நான், பறித்தகண்ணை பதித்து விட்டேன், மருந்து விற்கிற மாப்பிளைக்கு, பூமாலை போட்டு போன, ஒன்றுபட்ட கணவனுக்கு, முகத்தில் முகம் பார்க்கலாம், இல்லற மாளிகையில், விதி எனும் குழந்தை, கொற்றவன் மூதுரை ஆகிய 10 பாடல்களை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதினார். அடுத்ததாக அவள் யார் 1959. இந்த படத்தில் 3 பாடல்களை எழுதினார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடக்கிடுவேன் என்ற பாடலை SG Krishnan, TV Ratnam ஆகியோர் பாடியது. சுகம் வருவது ஜிக்கி அண்ட் குழுவும் பாடியது. புது அழகை ரசிக்க வரும் PB சீனிவாசும் ஜிக்கியும் பாடிய பாடல். அடுத்ததாக பாகப்பிரிவினை 1959. பிள்ளையாரு கோயிலுக்கு என்ற பாடலை TM சவுந்தரராஜனும் பி லீலாவும் பாடியிருப்பார்கள். ஆட்டத்திலே பல வகை உண்டு என்ற பாடலை AL ராகவனும் K ஜமுனாராணியும் பாடியிருந்தார்கள். இந்த 2 பாடல்களை பாகப்பிரிவினை படத்துக்காக எழுதினார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இரும்புத்திரை 1960. இந்த படத்தில் இடம்பெற்ற மிகவும் பாப்புலரான நெஞ்சில் குடியிருக்கும் TM Soundararajan, P Leela பாடியது. அடுத்ததாக ஆசை கொண்ட நெஞ்சு 2 பி லீலா பாடியது. அடுத்ததாக மனிதரை மனிதர் சரி நிகர் சமமாய் சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய பாடல். அடுத்ததாக கையில வாங்கினேன் பையில போடல திருச்சி லோகநாதன் பாடியது. ஆகிய 4 பாடல்களை எழுதினார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இந்த படத்துக்காக. கடைசியாக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய திரைப்படம் புனர்ஜென்மம். கண்ணாடி பாத்திரத்தில், உருண்டோடும் நாளில், என்றும் துன்பமில்லை ஆகிய 3 சுசீலா பாடிய பாடல்களும், எங்கும் துன்பமில்லை TM Soundararajan பாடிய பாடலும், உள்ளங்கள் ஒன்றாகி என்ற பாடலை AM ராஜாவும் சுசீலாவும் பாடியிருப்பார்கள் என இந்த படத்தில் இடம்பெற்ற 5 பாடல்களை எழுதினார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதுதான் நடிகர் திலகத்துக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கடைசியாக எழுதிய திரைப்பட பாடல். புனர்ஜென்மம் திரைப்பட டைட்டிலில் காலஞ்சென்ற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்று டைட்டில் போடுவார்கள்.